அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இன்று முதல் ரஜபுடைய மாதம் ஆரம்பமாகின்றது. நாம் இந்த ரஜபுடைய மாதம் முழுவதும் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம் வந்தால் இந்த துஆவை அதிகமாக ஓதுவார்கள். இந்த துஆவை நாமும் ஓதுவோம். இந்த மாதம் முழுவதும் அல்லாஹினுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். நான்கு மாதங்கள் சிறப்புக்குரிய மாதங்களாகும். அதில் மூன்று மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதம் துல் கஅதா, துல் ஹஜ், அதே போன்று முஹர்ரம் மாதம். இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள். அடுத்து நான்காவது மாதம் இந்த ரஜபுடைய மாதம். இந்த நான்கு மாதங்களும் கண்ணியத்திற்குரிய மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதம் முழுவதும் நாம் இந்த துஆவை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதம் வந்தாலே இந்த துஆவை ஓதுவார்கள். ரமலானுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாராகுவார்கள். இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்தே ரமலானை வரவேற்கக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நாமும் நம்முடைய துஆக்களில் அதிகமாக இந்த துஆவையும் சேர்த்து கொள்வோம். இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், இந்த ரஜபுடைய மாதத்திலும் அதே போன்று ஷஅபானினுடைய மாதத்திலும் யா அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை, வபல்லிக்னா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எனக்கு தந்துவிடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ. இதனை நாமும் ஓதுவோம். இந்த ரமலா இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்தே ரமலானுக்காக நாம் தயாராகுவோம். அதிகமாக நம்முடைய துஆக்களில் நாம் இந்த துஆவையும் சேர்த்து கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் என்னுடைய வெற்றிகளை வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.